வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது தமிழ்நாட்டில் ஆறு எம்பிக்களுடைய பதவி காலம் முடியுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி தான் இவங்களுடைய பதவி காலம் முடியுது. ஸோ இதுக்காக அடுத்த கட்ட வேலையாக என்ன ஆகுனா அடுத்து என்ன தேர்தல் தான். எப்போ நடத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தொம்போதாம் தேதி காலையில் பத்துலேருந்து மாலை நான்கு மணி வரையும் வாக்குப்பதிவுகள் நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக மனு தாக்கல் எப்போ செய்யப்படணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி தான் மனு தாக்கல் செய்யறதுக்கான தேதி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஜூலை இருபத்தி நாலு பதவி முடியுது, ஜூன் ப பத்தொம்போது தேர்தல் ஆரம்பிக்கிறாங்க. ஜூன் ரெண்டாம் தேதி மனு தாக்கல் பண்ணி ஜூன் பத்தொம்போது தேர்தல். ஸோ இப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த பதவி காலம் முடியுது, யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த பதவியில் இருந்தாங்க, இப்போ யாருக்கு முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா வில்சன், சந்திரசேகரன், தோ மூசா சண்முகம், வைகோ அவர்கள், அன்புமணி ராமதாஸ், முகமது அப்துல்லா, இவங்க ஆறு பேருக்கு தான் வந்து எம்பி பதவி காலம் முடிவடையுது. ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கணும்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு வேணும். ஸோ முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஆதரவு வேணும்னா இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க திமுக ப்ளஸ் கூட்டணி எடுத்துக்கிட்டா அவங்க கிட்ட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒம்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க கூட்டணியோடு சேர்த்து. ஸோ இப்போ இந்த கூட்டணியோடு சேர்த்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது எம்எல்ஏக்கள்னா இவங்களால கிட்டத்தட்ட நாலு எம்பிகளை வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. இந்த சைடு அதிமுக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறது அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் வச்சு ரெண்டு எம்பி சீட்டு அவங்க பெற முடியாது, ஒரு எம்பி சீட் தான் பெற முடியும். அந்த அறுபத்தி ஆறுலையும் வந்து சில பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறாங்க. அவங்க யாருன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதிமுக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ரெண்டாக உடஞ்சிருக்கு. ஒன்று ஓபிஎஸ் டீம், இன்னொன்று இபிஎஸ் டீம் அப்படின்னு. இந்த ஓபிஎஸ் டீம்னு தனியாக ஒரு அணி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட யார் யார் இருக்காங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு எம்எல்ஏ, வைத்தியலிங்கம் ஒரு எம்எல்ஏ, அப்புறம் மனோஜ் பாண்டியன் அவர்கள் ஒரு எம்எல்ஏ, அப்புறம் உசிலம்பட்டி ஐயப்பன், இப்படி நாலு பேர் இருக்காங்க. ஆனால் இந்த நாலு பேர்ல இந்த உசிலம்பட்டி ஐயப்பன் அப்படின்றவங்க வந்து அதிமுகவுடைய கட்சியிலேருந்து நீக்கப்படலை, மற்றவங்களெல்லாம் நீக்கிட்டாங்க. தனி அணியாக இருந்தாலும் இவரை இன்னும் நீக்கப்படாதனால அதிமுகவுடைய கொறடா என்ன சொல்றாங்களோ அந்த உத்தரவுக்கு இவங்க வந்து பணிஞ்சுதான் ஆகணும். யாரு? இந்த உசிலம்பட்டி ஐயப்பன் அவர்கள். ஸோ இந்த பக்கம் இவங்களுக்கு பிரகாசமா இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன, அதாவது இவங்களுடைய எம்எல்ஏக்களை வச்சு இவங்களால எத்தனை எம்பிக்களை கொண்டு வர முடியும்னா ஒரு எம்பிகள். ஆனா இப்போ திமுக சைட்ல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா நாங்க அஞ்சாவதா ஒரு எம்பியை நாங்க நிறுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னா ஒரு பத்து எம்எல்ஏக்களுடைய கையெழுத்து இருந்தா போதும், ஆதரவு கையெழுத்து இருந்தா போதும், நம்ம வந்து மனு தாக்கல் பண்ண முடியும். அப்படி மனு தாக்கல் ப பண்ற பட்சத்துல இவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கு இல்லையா, எம்எல்ஏ கூட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு இல்லையா, ஆப்போசிட் சைடில் இருக்க யாராவது ஒன்று ரெண்டு பேர், ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரையும் யார் யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்றது வந்து தெரியாது, சைலண்டான முறையில் தான் நடக்கும். அதை யார் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்றது தெரியாது. அதனால எதிர்த்தரப்பில் இருக்க யாரையாவது சில நபர்களை இவங்க வந்து எங்களுக்கு போடுங்க, ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க அவங்களுக்கு போட்டு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி கிள்ளி கேன்வாஸ் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க ஸ்டாலின் அவர்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இது ஏன் இந்த வாய்ப்பு இருக்குன்னு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, தேமுதிக எதிர்கட்சியா இருந்தபோது அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் மனக்கசப்பு வந்தது எல்லாருக்குமே தெரியும். அப்போ கலைஞர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தான் அவங்களோட மனக்கசப்போட ஆயிட்டீங்க, அதனால எங்களுக்கு ஓட்டை போட்டு உங்களுடைய உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களுக்கு ஓட்டை போட்டு எங்க ச எங்க ஒரு ஆளை வந்து நீங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்கு பேர்ல தான் கனிமொழி அவர்களை அன்னைக்கு அனுப்ப வச்சாரு கலைஞர் அவர்கள். ஸோ அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை இன்னைக்கு யூஸ் பண்றதுக்கான வழி இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்களை அப்படி இறங்கி பழி வாங்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆனாலும் இதை இந்த டீம் இந்த டீம் என்ன சொல்ல பார்த்தீங்களா, நாங்களாம் ஒன்றா சேர்ந்து ரெண்டு எம்பி வாங்கிட்டோம், இதுதான் எங்களோட அரசியல் சாணக்கியத்தனம் அப்படி இப்படின்னு பேசுறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைக்கு நம்மளே இடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் முடிவு பண்ணிட்டு அஞ்சாவதா அந்த ஆளை இறக்குனா இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ அந்த அஞ்சு அஞ்சாவதா ஒரு ஆளை இறக்குற பட்சத்தில் இவங்க ரெண்டாவது ஆளை நிறுத்துறதுக்கே முடியாது, இவங்களுக்கு அந்த ஒரு எம்பி தான் மிஞ்சம் அப்படின்ற தகவலும் வருது. ஸோ இப்போ ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாருன்னா அஞ்சு வாங்குறதுக்கான வழிவகை இருக்குதுன்ற தகவல் வருது. சரி, இப்போ உள்ளபடி நிலைமை என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது அறுபத்தி ஆறு பேர் இருக்காங்க, அதுல மூணு பேர் ஆல்ரெடி அவுட்டு. இப்போ மீதி இருக்கிறது யாரு? அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க. இந்த அறுபத்தி நாலு பேர்ல ஒரு எம்பின்றது அதிமுகவுடைய க கட்சி சார்பாக இருக்கு. இப்போ இவங்களுக்கு இன்னொரு எம்பி சீட்டை வந்து இவங்க கொண்டு வரணும்னா இன்னும் அஞ்சு எம்எல்ஏக்களோட ஆதரவு வேணும். சரி, அப்படி அஞ்சு எம்எல்ஏக்களோட ஆதரவு வேணும் அப்படின்னா இவங்க ஈஸியாக இப்போ பாஜக கூட கூட்டணியில் இருக்காங்க, அதனால அவங்களுடைய ஆதரவை தேடலாம். அவங்க கிட்ட இருக்கவங்க எத்தனை பேர்? நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேர், அதாவது அறுபத்தி மூணு பிளஸ் நாலுன்னு எடுத்துக்கிட்டாலே அறுபத்தி ஏழு தான் இருக்கும். இன்னும் ஒரு எம்எல்ஏவுடைய ஆதரவு தேவை. இந்த ஒரு எம்எல்ஏவோட ஆதரவுக்காக இவங்க பாமகவையோ இல்லை ஓபிஎஸ் அவர்களையோ கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா கவனிச்சு பாருங்க, பாமக அவங்களுடைய ஒரு ஓட்டை கொடுத்துட்டு எனக்கு அந்த எம்பி சீட்டை கொடுங்க அப்படின்னு வந்து நிற்பாங்க. இதனால்தான் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் அவ்வளோ தூரம் அந்தர்பல்ட்டி அடிச்சு கூட, அதாவது உன்னை கடல்ல தூக்கி போட்டுருவோம், நடக்காது கண்ணு நடக்கா ராஜா, அவர் என்னென்னமோ சொல்லி பார்த்து திமுக கூட போக சொல்றாரு. ஆனால் இவர் என்ன பிளான் பண்றாருன்னா, திமுக கூட போனால் நம்மளுக்கு அந்த கூட்டணியில மதிக்க மாட்டாங்க பெருசாக இல்லாமல். ரெண்டாவது இங்கே வேற நம்மளோட ஃபைல் மாட்டிட்டு இருக்கு, இப்போ அப்டேட் தெரியாமல் அப்பா பேசுறாருன்னு அன்புமணி ராமதாஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏன் என்டிஏ கூட்டணியில் இருக்கும்னு நினைக்கிறாருன்னா, நீங்கள் த தனக்கு அந்த எம்பி சீட்டை எப்படியா பாஜக வாங்கி கொடுத்துறாதா, ஏன்னா இந்த நாலு எம்எல்ஏக்களோட ஆதரவு கொடுத்து ஒருவேளை மனசு வந்து அன்புமணி அவர்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ரெண்டாவது அண்ணாமலை அவர்களை வந்து எம்பி ஆக்கி அனுப்புவாங்க. அவருடைய மாநில தலைவர் பதவியிலேருந்து இறக்கிட்டு அவருக்கு சென்ட்ரல் லெவல்ல ஏதோ ஒரு பெரிய பொறுப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லப்பட்டது. உடனே எல்லாருமே எம்பி தான் எம்பி தான் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆந்திராவிலேருந்து செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஆதரவாளர்னாங்க. அது கடைசியில் அது புட்டுக்குச்சு. கடைசியில் இங்கே நடக்குமா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வழிவகை இல்லை. ஏன்னா நயினார் அவர்களும் எடப்பாடி அவர்களும் ரெண்டு பேரும் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதனால அண்ணாமலை அவர்களை கழட்டி விடதா பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நயினார் அவர்களும் சரி எடப்பாடி அவர்களும் சரி அண்ணாமலையும் விரும்ப மாட்டாங்க. ஸோ அண்ணாமலையும் இல்லை. ஆனா இந்த அதாவது இந்த கன்ஃபார்ம் ஆகாத இரண்டாவது எம்பி சீட் இருக்கு பாருங்க, இவங்க ஆதரவு கொடுங்க அவங்க ஆதரவு கொடுங்கன்ட்டு, இதுக்கு ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவை எடப்பாடி அவர்கள் நாட மாட்டாரு. அதையும் மீறி இந்த ஒரு ஓட்டு இருந்தால் நம்மளுக்கு இன்னொரு எம்பி கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஓபிஎஸ் அவர்களை அப்ரோச் பண்ணாலும் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு போட மாட்டார். தனுசு அவன் நம்மளுக்கு தரமாட்டான். அந்த மாதிரி எடப்பாடி அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ண மாட்டாரு, ஓட்டு போட மாட்டார். அவர் யாருடைய கட்சிக்காரா இருந்தால் ஓட்டு போடுவார், பிஜேபியோடைய ஆதரவாளராக இருந்தால் அவங்க வந்து ஓட்டு போட, ஓபிஎஸ் அவர்களாக இருந்தால் அந்த ஒரு ஓட்டை போட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கம்பெனி ஓனர் இல்லையா, அதனால அமித்ஷா நாளைக்கு ஏதாவது கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டுவார்ல, அதனால ஓனர் என்ன சொன்னாலும் அதை வந்து இவர் கேட்டுதான் ஆவார். அதனால அது பாஜக தரப்பு நபராக இருந்தால் ஓபிஎஸ் அவர்களுடைய ஓட்டு ஒன்று கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இதுல இன்னொரு ஆள் இருக்காங்க ஊசலாடிக்கிட்டு, அவங்க தான் தேமுதிக. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆரம்பத்திலே இந்த கூட்டணி வச்சதுக்கான காரணம் எனக்கு ஒரு எம்பி சீட்டு தரேன்னு எடப்பாடி அவர்கள் சொன்னாரு, அதனால தான் நான் கூட்டணி வச்சேன். இல்லைன்னா எங்களை வந்து ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, சைனாவில் இவங்க கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க, என் கிறகம் நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கோவை சார்ல சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த இந்த ஒரு எம்பி சீட்டுக்காக தான் நான் வந்து அதிமுகவில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் கையை விரிச்சிட்டார், இல்லைம்மா என்னால் முடியாது, நான் அப்படி சொல்லவே இல்லை, அதுக்கான சாட்சி இல்லை, ஏதோ எழுத்துப்பூர்வமாக இருக்கா, அந்த மாதிரி ஏதோ கற்பனையில் உளறிட்டு இருக்காங்க, நெருங்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி எடப்பாடி அவர்கள் பேசிட்டு இருக்காரு. ஸோ தேமுதிகவுடைய நிலைமையும் தொங்கல்ல தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டாவது எம்பின்றது இவ்வளோ பிரச்சனைகளுக்குள்ள போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ மீதி அந்த ஒரு எம்பி சீட் வந்து கன்ஃபார்மாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஒரு எம்பி சீட்டுக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க அதிமுகக்குள்ள அப்படின்ற பேச்சு வந்து நிலவுது. ஏன் அப்படின்னு பார்த்தா ஜெயக்குமார் அவர்கள் இதுக்கு முன்னாடியே வந்து சொன்னார், அதாவது எனக்கு தான் அந்த ஒரு எம்பி சீட்டு இல்லை, என் பையனுக்காவது அந்த ஒரு எம்பி சீட்டு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சதாக சொல்லப்படுது. ஏன்னா எந்த மூஞ்ச வச்சுட்டு நான் தொகுதிக்கு போக முடியும், நான் பிஜேபி பத்தி அவ்வளோ மோசமா பேசியிருக்கேன், இன்னும் ஒரு படி சொல்ல போனா நான் சட்டமன்றத்துக்கு போக முடியாததுக்கு காரணமே பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்சது தான், அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அது சும்மா சும்மாலாம் தூக்கி சுமக்க முடியாது, எங்க கூட கூட்டணியில இருக்கிறதுனால எங்களுக்கு தான் வந்து தீராத பாரம் அப்படின்னு பாஜகவை பத்தி பயங்கரமா அடிச்சு பேசி விட்டு கூட்டணியே இல்லைன்னு சொன்னவரே இவர் தான், ஜெயக்குமார் அவர்கள் தான். இப்ப கூட்டணி வந்து இவரை க இவரை கன்சல்ட் பண்ணிக்காம எடப்பாடி அவர்கள் இவரில் யாரையுமே அவர் கட்சியில கேட்கல, தானா போய் தன்னிச்சையா மகனையும் சம்பந்தியும் காப்பாதுக்காக கூட்டணி வச்சுட்டு வந்துட்டார். ஸோ இப்போ ஜெயக்குமார் அவர்கள் அந்த அந்த எந்த முகத்தோட போய் தொகுதியில் இருக்க மக்கள் கிட்ட பேசுவார்? மக்கள் கேட்பாங்களா, அன்னைக்கு பிஜேபி இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா, இது ப்ரெஸ்ல கேட்கும் போது அவாய்ட் பண்ணிட்டு ஜெயக்குமார் அவர்கள் போனார். ஸோ அவங்க என்ன ஜெயக்குமார் தரப்புல சொல்லப்படுதுன்னா, இனி என்னோட செல்வாக்கு இழந்து போச்சு, அட்லீஸ்ட் என்னோட எம் எனக்கு ஒரு எம்பி பதவியை கொடுத்து என்னையோ இல்லை என்னுடைய மகனையோ கொண்டு போய் உட்கார வச்சிருங்க மாநில அவையில் அப்படின்ற கோரிக்கை ஜெயக்குமார் தரப்புல இருந்து வரப்பட்டதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் விஜய் பாஸ்கரனும் இந்த எம்பி சீட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இன்னும் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு ஆசை இல்லையா இருக்கும் இல்லையா, தன்னோட மகனை எம்பி ஆக்கி பார்க்கணும் அப்படின்ட்டு, அதனால அவருடைய மகனுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும்ன்றாங்க. இன்னும் சில முக்கிய தலைகள் இருக்காங்கல்ல அதிமுகல, அவங்களும் இந்த சீட்டை கேட்டு எடப்பாடி அவர்கள் நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த சாமி படம் ஒன்று வரும் பாருங்க, திருவிளையாடல், இருக்கிறது இந்த ஒரு மாம்பழம், இதை எப்படி இவங்க ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுக்கறது, யார் முதல்ல உலகத்தை சுத்திட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் ஏதாவது போட்டி கீட்டி வச்சு இந்த எம்பி ஒரு சீட்டை பிரிச்சு கொடுப்பாரா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. அதனால யாரை கேட்கறது, எப்படி கேட்கறது, யாருக்கு பிரிச்சு கொடுக்கறது என்றது தெரியாம எம்பி சீட்டை கையில வச்சுட்டு முடிச்சிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். ஸோ ஒரு பக்கம் ஒரு எம்பி சீட்டு ஊசலாடிட்டு இருக்கு, அது ஸ்டாலின் அவர்கள் கையில இருக்கு. அப்படியே ஸ்டாலின் அவர்கள் சரி பொழைச்சு போட்ட அரசியல் நாகரிகம் அப்படின்னு கருதி விட்டு கொடுத்தாலும் அந்த ரெண்டாவது எம்பி சீட்டுக்கு ஏதோ ஒரு ஐந்து எம்எல்ஏக்கள் அவங்க கட்சி இல்லாம வேற கட்சியிலேருந்து அவங்களுடைய அஞ்சு பேரோட ஆதரவை வாங்கி ஆக வேண்டிய நிலைமையில எடப்பாடி அவர்கள் இருக்காங்க. அப்படி ஆதரவு கொடுத்தா அந்த கட்சி அவங்களுக்கு அந்த ஒரு எம்பி சீட்டை கேட்கும், இது ஒரு பிரச்சனை. இது இல்லாம இவங்க கூட கூட்டணியில அலையன்ஸ்ல இருக்கவங்க பிரச்சனை. இது இல்லாம தான் சொந்த கட்சிக்கு எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுத்து வர அந்த ஒரு எம்பி சீட்டை யாரு கொடுக்கறதுன்னு அந்த பிரச்சனை. இப்படி பல பிரச்சனையில எடப்பாடி அவர்கள் ஓடிட்டு இருக்காரு ஒரு எம்பி சீட்டை வச்சுட்டு. சரி, இந்த பக்கம் திமுகவோட நிலைமை என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திமுகவுக்குள்ள போட்டி வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கு. அதாவது வில்சன் அவர்களையும், ஏன்னா நாலு சீட்டு இருக்கு இல்லையா, அதனால வில்சன் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்றாரு, அதாவது இவருடைய ஆதரவாளர், இவரு இவருடைய நம்பிக்கைக்குரிய ஆளு அதன் அப்படின்னு சொல்லப்படுற அப்துல் இருக்காங்க பாத்தீங்களா, முகமது அப்துல்லா, அவருக்கு தான் வந்து இந்த ஒரு எம்பி சீட்டை கொடுக்கணும்னு உதயநிதி அவர்களுடைய தரப்பில், துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய தரப்புல இருந்து மூவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது சிறுபான்மையினர் யாராவது ஒருத்தருக்கு வந்து இந்த சீட்டை கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு கணக்குலையும் அப்துல் அவர்களுக்கு அந்த ஒரு எம்பி சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னொரு ஒரே பிரச்சனை திமுகக்குள்ள போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்படிஷன் போயிட்டு இருக்கு, வைகோவா இல்லை கமலஹாசனா அப்படின்றது தான். இந்த பக்கம் தேமுதிக சொன்னாங்க பார்த்தீங்களா, எங்களுக்கு வந்து தரேன்னு சொன்னாங்க ஒரு எம்பி சீட்டு அப்படின்னு. அதே மாதிரி தான் கமல் அவர்கள் தரப்புலையும் வைகோ அவர்கள் தரப்புலையும் சொல்றாங்க, கூட்டணி வைக்கும் போதே எங்களுக்கு வந்து தரேன்னு சொன்னாங்க ஒரு எம்பி சீட்டு எங்களுக்கு தான், அதனால எங்களுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு மதிமுகவுடைய கட்சி சார்பாக அவங்களுடைய பொருளாளர் நடராஜன் வந்து சொல்றார், எங்களுக்கு கொடுக்கறது தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு. ஆனால் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் அதான் சொல்றாங்க, எப்படி நாங்கள் ஜெயிக்க போறது இல்லை நின்று, அதனால தான் நாங்கள் இந்த கூட்டணிக்கு வந்தோம், இந்த கூட்டணிக்கு வந்து அந்த ஒரு எம்பி சீட்டாவது கிடைக்கும்னு நினைக்கிறோம், அதனால எங்களுக்கு தான் கொடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ திமுகவுடைய தலைமை என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, கமலஹாசன் அவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்ததாக தகவல் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிமுகவுக்கு ஒரு எம்பி சீட்டு தரதா தான் வந்து பேச்சு, அதனால தான் இந்த மாதிரி வைகோ அவருடைய மகன் இருக்கார்ல, அவருக்கு வந்து இந்த திருச்சி தொகுதியை வந்து கொடுத்தாங்க. ஸோ அதான் ஒரு எம்பி சீட்டு வந்துருச்சு, அதனால நீங்கள் வந்து இந்த வாட்டி எம்பி சீட்டு கேட்காதீங்க, உங்களுக்கான ஒரே கோட்டா தரேன்னு சொன்னோம், ஒன்று கொடுத்தாச்சு, அதனால இந்த வாட்டி நாங்கள் கமல் அவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற தகவல் போயிருக்கு. ஆனால் மதிமுக சைடில் இல்லை இல்லை எங்களுக்கு இருக்க அந்த ஒரு சீட்டு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு அவங்க தரப்பில் ஒரு போட்டி நிலவரதா சொல்லப்படுது. ஸோ டைப் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகோவா கமலஹாசனா அப்படின்ற மாதிரி திமுக சைடில் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த தேர்தலில் ஆதரவு மட்டும் தான் வேணும், யாரும் வந்து வெளிப்படையாக தெரிய போறதில்ல, யார் வந்து யாருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்றது வெளிப்படையாக தெரியாதனால இப்போ ஓபிஎஸ் அவர்களுடைய ஓட்டு முக்கியமானதாக கண்காணிக்கப்படுது. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் நினைச்சா பிஜேபி இந்த நாலு பேர் எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களே, அதுல ஐந்தாவதா ஒரு ஆளா உள்ள வந்து அந்த ரெண்டாவது சீட்டு சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆனா அது அதிமுகவா பாஜகவா அப்படின்ற குழப்பத்துல போயிட்டு இருக்கு. இவங்க என்னதான் அறுபத்தி மூணு வச்சிருந்தாலும் அந்த நாலு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு கொடுத்து பாஜக அதை வாங்குறதுக்கான முயற்சியில இறங்கும், அதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை இந்த பக்கம் வந்து நான் அஞ்சாவதா ஒரு ஆளை நிறுத்தி யார் யாரெல்லாம் அதிமுகவுக்கு எதிராக அவங்களே செகண்ட் பி டீம் மூடிட்டு இருக்கோம், அந்த டீமை பிடிச்சி எங்களுக்கு வாங்குறதுக்கான வேலையும் திமுக செய்யும் அப்படின்னு ஒரு புது நியூஸும் பரவிட்டு இருக்கு. ஸோ எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றத நம்ம ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடந்து அதுக்கப்புறம் வர ரிசல்ட்டில் தான் தெரிய போகுது. அதிமுகவுக்கு எத்தனை எம்பிக்கள் வ வரப்போகிறாங்க, யாருக்கு அந்த ஒரு எம்பி சீட்டை அவர் கொடுக்க போகிறாரு, ரெண்டாவது சீட்டு இவங்களுக்கு முடிவாகுமா, அப்படி ரெண்டாவது சீட் முடிவானாலும் அது யாருக்கு போக போகுது, அதிமுகக்கேவா இல்லை கூட்டணி கட்சிக்கா, பிஜேபிக்கா இல்லை அன்புமணி ராமதாஸ்க்கா அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் வைகோவா கமலஹாசனா அப்படின்னு ஓடிட்டு இருக்கு. ஆனால் கமலஹாசன் அவர்களுக்கு தான் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு தொண்ணூறு சதவீதம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு தகவல் வருது. ஏன்னா வைகோ அவருடைய மகனுக்கு ஏற்கனவே ஒரு எம்பி சீட் கொடுத்ததுனால. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாருக்கு எந்தெந்த எம்பி சீட்டுகள் வழங்கப்படுது அப்படின்றது.